உத்திர நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்டவர்களுக்கு இந்த ஆண்டில் பொதுவாக கவனமாக இருப்பது வெகு சிறப்பான காலமாகும். இந்த காலகட்டங்களில் அதாவது வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்க எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சந்திரனுடைய காலமாக உள்ளதால் இந்த சந்திரன் பதினோராம் இடத்திற்குரிய சந்திரன் எட் ஏழில் உள்ளதால் எல்லா வகையிலும் கவனங்கள் தேவை. பெண்கள் வழியில் பொருள் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. வரன் தேடுபவர்களுக்கு நஷ்டங்கள் அதிகமாகும். வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப வெகு குறைவாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் அனைத்து வகையிலும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று பெண் அதாவது வரன் தேடும் மேட்ரிமோனி அமைப்புகளில் பணம் கொடுத்து இழப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய அனைத்து வே வேலைகளிலும் கவனமாக இருப்பதே நலம் பயக்கும். இதே போன்று முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள ராகுவின் காலகட்டத்தில் லக்னத்திற்கு ஏழில் ராகு ராகு உள்ளதால் எவரை நம்பினோமோ அவரால் விரயங்கள் ஏற்படும். அதே போன்று இந்த காலகட்டத்தில் மனைவி வழி உறவில் பகைகள் ஏற்படும். அதே போன்று தாத்தன் வழி உறவிலும் பகைகள் ஏற்படும். தந்தை வழியில் உள்ள சொந்த பந்தங்கள் அனைத்தும் பங்காளிகளில் பகைகள் ஏற்பட்டு பிரிவுகள் ஏற்படலாம். இதே போன்று குலதெய்வ வழிபாடு செய்யாமல் பல ஆண்டுகளாக கிடப்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள் இதில் உருவாகிறதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று இந்த விஷயங்களில் கவனமாக இருந்து கொள்வதே சிறப்பாகும். இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சூரியனுடைய காலமாக உள்ளதாலும் அரசு வழியில் பகைகளும் வேலையில் வேலை இழப்பு ஏற்படுவதும் தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுவதும் அரசாங்கத்துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இது போன்றவையில் இது ஏற்படுவதற்கான காலகட்டமாகும். இதே போன்று பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை செவ்வாயின் காலமாக உள்ளதால் இது லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் உள்ளதனால் எதிரிகளை துவம்சம் செய்து அதில் வெற்றி பெற்று அரசு வேலையில் வாய்ப்புகள் கிடைக்காதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தனியார் துறையில் முயற்சி செய்பவர்களுக்கு வேலைகள் கிடைக்கும். வெளிநாட்டு யோகங்கள் இதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் அதிகமான பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் முருகனின் அருள், தெய்வத்தின் அருள் இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய காலமாகும். இந்த காலகட்டம் வெகு சிறப்பான காலகட்டமாகும். இதே போன்று ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை குருவின் காலமாக உள்ளதால் வயிற்றில் ஆபரேஷன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இரத்தங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வயதானவர்களுக்கு நரம்பு கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வயிறு சார்ந்த ப்ராப்ளங்கள் அனைத்தும் இதில் ஏற்படும். சளி அதிகமாக பிடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் கூலிங் ஐட்டமும் ஆயில் பதார்த்தங்களும் உணவில் சேர்க்காமல் தவிர்ப்பது வெகு நக நலம் பயக்கும். சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த உணவுகளை மாற்றிக்கொண்டால் இவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஆஸ்பத்திரி விரயமானது வராமல் தடுக்கப்படும். இதே போன்று ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இருபத்தி ஒரு நாட்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு கிட்னி சார்ந்த கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வைசூரி நோயினால் வியாதிகள் ஏற்பட்டு பெரிய விரயங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதனால் இந்த காலகட்டத்தில் மூளையில் பிரச்சனைகள் ஏற்பட்டு வெகு விர செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தலையில் அடிபடலாம் அல்லது பிரெயின் டியூமர் கட்டிகள் ஏற்படலாம். இது போன்ற பாதிப்புகள் இதில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ள காலகட்டமாகும். இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை புதனுடைய காலமாக உள்ளதால் இந்த காலகட்டங்களில் சொத்து சேர்க்கைகள் ஏற்படும். இந்த புதனுடைய காலகட்டத்தில் இடமாற்றங்கள் ஏற்படும். வீடு வாங்கும் யோகங்கள் ஏற்படும். இதே போன்று வியாபாரத்தில் வெகு சிறப்பாகும். ஜோதிடம், குருமார்கள், அரசுத்துறை, அச்சுத்துறையில் உள்ளவர்கள் போன்றவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே போன்று பூமி வாங்கும் யோகம் உண்டு. பூமி தேடி வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொருள் செலவுகள் ஏற்பட்டாலும் பூமி வாங்கும் யோகங்கள் உண்டுங்கிற காரணத்தினால் இதில் வீடு, வாசல், இடம், போக்குவரத்துகள், வண்டி, வாகனங்கள் அனைத்தும் வாங்கி கொள்ளலாம். அந்த அளவுக்கு சிறப்பான காலகட்டமாக இது கருதப்படுகிறது. இதே போன்று இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சுக்கிரனுடைய காலமாக உள்ளதால் திருமண வயதை அடைந்தவர்களுக்கு திருமண பாக்கியமும், அதே போன்று திருமணத்திற்கு வரன் தேடும் பெற்றோர்களின் குழந்தைகளுக்கு வரன் அமையும் கால அமையக்கூடிய காலகட்டமாகும். இதே போன்று இடம் வாங்க யோகம் உண்டு. பெண்களினால் உதவிகள் கிடைக்கும். பெண்கள் வழியில் சொத்து சேர்க்கையுடன் வரன் அமைய வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று பெண்களுக்கு அமையும் வரனும் வசதியான இடத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று பொருள் சேர்க்கை உள்ள காலகட்டமாகும். இதில் வீடு வாசல் இடம் போக்குவரத்து அனைத்து அமையும். பூமி வாங்கும் யோகம் உண்டு. தெய்வ அனுக்கிரகத்தினால் இதில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக இருக்கும். இருந்தாலும் திருமணம் அடைந்தவர்களோ அல்லது வயதில் உள்ளவர்களோ, அதாவது வந்து இருபது டு இருபத்தி அஞ்சு வயது உள்ளவர்களோ யா பெண்களிடம் ஏமாறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இதனால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனால் இதில் கவனமாக இருப்பதே வெகு சிறப்பு. நன்மைகள் கிடைத்தாலும் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இதே போன்று நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சனியின் காலமாக உள்ளதால், சனி லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் உள்ளதால் எதிரிக்கு பலம் இல்லாமல் தனக்கு பலம் கிடைத்து அனைத்து காரியங்களிலும் வெற்றி ஏற்பட்டு எந்த காரியத்தை எடுத்து முயற்சிகள் செய்தாலும் அனைத்திலும் இதில் வெற்றி கிடைத்து எதிரிகளை துவம்சம் செய்து எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். இந்த காலகட்டத்தில் நன்மைகள் அதிகமாக கிடைக்குமே தவிர தீமைகள் குறைந்து இந்த நட்சத்திர க இந்த காலகட்டம் அருமையாக இருக்கும் என்பது திண்ணமாகும்.